முதல் முறையாக நான் நேரில் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன் இன்றைய கொக்குழாயில். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல?
ம் தேன் மாதிரி இருக்கிறா, தேன் மாதிரி.
இதெல்லாம் பெரிய சைஸ், இதெல்லாம் கொடியோடு இருக்குது. அப்படியே தோட்டம் வந்து எவ்வளோ காலமாக நீங்கள் வந்து செய்கிறீங்க? ஒரே இடத்துல வந்து எத்தனை பழம் இருக்குன்னு சொல்லி பாருங்க.
வச்சு இன்றைக்கு நாற்பத்தேழு நாள் அறுபதாம் நாள் உடைக்கு.
நல்ல பெரிய பழம்.
எங்க தேன் மாதிரி இருக்குதுங்க வந்த பழம்.
ஓகே,
மலை பகுதி இல்லை, ஒரு இனம் இருக்குதோ ஒரு கிளைமேட்டுக்கு
மஞ்சள் கலர்லையும் வந்து வாரம் இல்லை, குரங்கெல்லாம் வந்து கோதி. இதை பாருங்க, இதெல்லாம் குட்டி குட்டி சைஸுகள்.
அறுபது நாளைக்குள்ளே அறுவடை செய்யணும்.
பாருங்க மக்களே, இதுதான் வந்து வத்தகப்பழம்.
இதுக்கு சோளம் ரெண்டு ஏக்கருக்கு போட்டிருக்கிறோம்.
எப்படி இருக்கு வத்தகப்பழம்? இன்றைக்கு உடைச்சி சாப்பிட போகிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காலனி வாயில வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவு கொக்குழாய் பகுதியில் வந்து நிற்கிறோம். எதுக்காகன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் ஒரு வத்தகப்பழ தோட்டத்துக்கு வந்து போக போகிறோம். வத்தப்பழம் மட்டும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்துலேயே வந்து ரெண்டு ஏக்கரில் சோழன் வந்து செய்கிறாங்க. சோழனுக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிலத்தில் வந்து கச்சான் வந்து போட்டிருக்காங்க. இப்படியாக நிறைய பயிற்சிகள் வந்து செய்கிறாங்க. துபாய் பூசணிக்காய் வந்து செய்கிறாங்க. இப்படியாக அந்த தோட்டத்தை வந்து சுற்றி பார்க்க போகிறோம். நான் முக்கியமாக வந்தது காரணம் வந்து நல்ல காத்திருக்கு. முக்கியமாக வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வத்தகப்பழம் வந்து வீடியோ எடுக்கணும்னு சொல்லி தான் நான் இங்கே வந்தது. இங்கே வந்து ஏற்கனவே இரண்டு தடவை கிட்ட அறுவடை செஞ்சுட்டாங்களாம். எவ்வளோ அறுவடை செஞ்சாங்க, என்ன மாதிரி இந்த வத்தகப்பழம் வந்து எப்போ இந்த மாதங்களில் வந்து வைக்கிறது, எப்படி வந்து பராமரிக்கிறது, எவ்வளவு அறுவடை வந்து இது வரைக்கும் செஞ்சுருக்காங்க, இந்த மாதிரியாக நிறைய விடயங்களை வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சோளம் பற்றியும் வந்து கேட்போம். சோளம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரில் வந்து வச்சுக்காங்க. கிட்டத்தட்ட வச்சு நாற்பது நாளுக்கிட்ட ஆகுது. என்ன ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து சோளம் வந்து அறுவடை வந்து செய்வாங்க. அப்படி இருக்கையில் இன்றைக்கு இந்த மாதிரி என்று சொல்லி இந்த தோட்டத்தை வந்து காட்டிக்கொள்கிறேன். யாரோ எங்கிட்ட சேனலை வந்து புதுசாக பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ச்சியாக வந்து தோட்டங்கள் சம்மந்தமாக வீடியோக்கள் வந்து போடுகின்ற போது நீங்கள் வந்து பார்க்கலாம்ன்றதை வந்து சொல்லிக்கொண்டு பாருங்க, காணிக்கல்ல போகலாம். நாங்கள் இப்போ அந்த வத்தகப்பழ தோட்டத்துக்கெல்லாம் வந்து போக போகிறோம். இதில் பாருங்க, வத்தக பழத்தோடு சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சோளம் எல்லாம் நட்டுருக்காங்க பாருங்க. இவ்வளோ நல்ல காத்தடிக்குது. நான் உள்ளுக்கு போய் பார்க்கணும், இதுக்கெல்லாம் போகணும். ஓகே பாருங்க, உள்ளுக்கு வந்துட்டோம். வெளியிலேயே பாருங்க, சின்ன சின்னதாக காயெல்லாம் இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது வத்தகப்பழம்? இதெல்லாம் கொஞ்சம் காயப்பட்டு கிடக்குது. இதில் பாருங்க, இதெல்லாம் குட்டி குட்டி சைஸுகள். அப்பா, நிறைய நாளாக பார்க்கணும்னு சொல்லி ஆசை. இதை பாருங்க, இது குட்டி, ஆக குட்டி. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே எல்லாம் கச்சான் போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கொள்ள. இதில் பாருங்க, சோளம் எல்லாம் முளைச்சிருக்குது. கொஞ்சம் பொத்தியெல்லாம் வந்துடுது. நிறைய இருக்குது, அப்படியே நிறைய இருக்குது. அப்படியே பாருங்க, லைனுக்கு சோளத்தோட்டம் தான். இதில் எல்லாம் பாருங்க, சோளம் எல்லாம் வந்துடுது. இங்காலெல்லாம் முழுக்க முழுக்க வத்தாப்பழம் தான் கிடக்கு. கீழே நான் உங்களுக்கு ஹார்டில் காட்டுறேன். அதில் அண்ணன் வந்து நிற்கிறார், இந்த தோட்டக்கார அண்ணன் வந்து நிற்கிறார். அவரோட வந்து நாங்கள் வந்து கதைக்க போகிறோம். ஓகே இங்கே பாருங்க, ஏ லைனுக்கு அப்படியே சோளத்தோட்டம் தான். நல்ல பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல பெரிய சைஸ் பத்தாப்பழம் எல்லாம் இருக்குது. முழுக்க முழுக்க இந்தியாவில எல்லாம் அவன் முழுக்க அதான் கிடக்கு. அப்படி பாருங்க, அப்படியே நிறைய கிடக்கு.
நல்லா இருக்குல்ல, வித்தியாசமாக இருக்குது. இங்கே இருங்க, இதுல எல்லாம் ஒன்று ரெண்டு ஒரு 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 இதுலேயே ரெண்டு மூணு எல்லாம் வந்துருக்குது. அப்படியே நல்லா இருக்குது. இங்கே இந்த இங்கே இருங்க, ஒவ்வொரு வடிவங்கள்ல கிடக்குது. நீட்டாக கிடக்குது, சில ரூண்டையாக கிடக்குது. செமையாக இருக்கு. ஒரு ஹோட்டல் மாதிரி நைஸாக ஒரு ஹோட்டல் மாதிரி பனை ஓலையெல்லாம் வந்து செஞ்சிருக்கணும். கொட்டில் மாதிரி கிடக்குது. அதுக்கெல்லாம் இருக்கணும் போல காக்கள். வணக்கம்.
வணக்கம்.
இவர் தான் வந்து இந்த தோட்டத்தினுடைய உரிமையாளர். வணக்கம்.
வணக்கம்.
இது இது எந்த இடம் அண்ணா இது? சரியா கர்நாடகடி கொக்கா கொக்குலா என்ன கொக்குலா பகுதிக்கு வருது என்ன?
இது கர்நாடகணி. கர்நாடகணி கொக்குலாய் முல்லைத்தீவு. ஓ ஓ
ஓகே. இப்போ இந்த தோட்டம் வந்து எவ்வளோ காலமாக நீங்கள் வந்து செய்கிறீங்க?
இது வந்து குறைஞ்சது பன்னெண்டு வருஷமாக செய்கிறோம். பத்து வருஷம் மற்ற பழம் மட்டும் விவசாயம்தான் முழுமையான தொழில்.
பத்தாப்பழம். ஆ, இங்கே சோளம் வந்து இதெல்லாம் ஆட்டு உங்களோட புள்ள.
இது சோழ நெல்லாம் வாங்குறது. அதில்
ஆ, இதெல்லாம் வந்து இப்போ வச்சது சோளம் எல்லாம் இப்போ வச்சது.
இது வச்சு இன்றைக்கு நாற்பத்தேழு நாள் அறுபதாம் நாற்று உடைக்கலாம்
ஆ, நாற்பதில் அறுபது நாள் உடைக்கலாம்.
உடைக்கலாம்.
இந்த பத்தாப்பழம்
மற்ற பழம் சரியாக ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம். ஆ, இது வந்து காலப்பகுதி இருக்கணும் இந்த காலத்தில்.
இதுக்கு ஒவ்வொரு கிளைமேட் இருக்குது.
ஆ ஓகே.
காலப்பகுதி கண்டு இல்லை, ஒவ்வொரு இனம் இருக்குது, ஒவ்வொரு கிளைமேட்டுக்கு ஒரு மாதம் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு இனம்.
ஆ, கிளைமேட்டுக்கு தான் இது வைக்கிறது. ஆ, ரைட் ரைட்டு. இப்போ இது எந்த மாதம் இது வத்தாப்பழம்?
இது இந்த பச்சைக்காய் இந்த எட்டாம் மாத காலப்பகுதிக்கு இந்த பச்சைக்காய் தான் இந்த வெயிலுக்கும் இந்த காற்றுக்கும் climate.
ஆ, right right right. இது வந்து என்ன நீங்கள் வந்து கொட்டை போட்டு முளைக்க வைக்கிறதோ இல்லாட்டி செடியோ?
ஓ கொட்டை கொட்டை சீட்ஸ் வரும். ஹைப்ரேட் ஹைப்ரேட் பாரது டின் பண்ணி வைக்கிறது. இது இந்த கொட்டை எடுத்து வச்சு செட் ஆகாது.
ஆ ஆ, செட் ஆகாது. இப்போ நீங்கள் வேண்டித்தான் இருக்கு.
ம் வேண்டி தான் வைக்கிறது.
ஆ, ரைட் ரைட்டு. இப்போ இது வந்து நீங்கள் கொட்டையை போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் எத்தனை மாதத்தில் நீங்கள் அறுவடை செய்யலாம்?
ஓ அறுவடை சரியாக ஐம்பது ஐம்பது ரெண்டாயிரம் தான் அறுவடை செய்யணும். அறுபது அறுபது நாளைக்குள்ளே அறுவடை செய்யணும்.
ஐம்பது ஐம்பது. ஆ, ஓகே. இப்போ இதில் நீங்கள் எத்தனை அறுவடை செஞ்சிட்டீங்க?
இதில் நாங்கள் இப்போ ரெண்டு டின் வச்சு நாங்கள் ஒரு ஆறாயிரம் கிலோ காய் ஒரே தரமாக ஏற்றினது.
ஓகே. ஆ, மு முதல் அறுவடை இல்லை.
நம்பர் ஒன் நம்பர் டூ அறுவடையில் பேருந்து நம்பர் த்ரீ பேருந்து சூப்பி என்று சொல்லி அது வந்து ஒரு சைஸில் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ காய் கொடுத்துருப்போம்.
ஆ, ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ. இப்போ மொத்தமாக எத்தனை எத்தனை கிலோ அறுவடை?
மொத்தமாக ஏழாயிரத்தி அஞ்சூறு கிலோ காய் ஏற்றி இருக்கிறோம் ரெண்டு டின்னுக்கும்.
ரெண்டு இருக்கு.
ம் ம் தம்பளை, குருநாகல், அண்டாபுரம்
ஆ, ஏழாயிரத்தி அஞ்சூறு கிலோ. இப்போ நீங்கள் இதெல்லாம் எங்கே ஏற்றுறது நீங்கள்? ஆ ஆ, ரைட். இதெல்லாம் வியாபாரமே வந்து வாங்கிட்டு போவினோம்.
எல்லாம் எல்லாம் ஜாயிண்ட் இருக்குது, டீல் இருக்குது.
ஆ, ரைட் ரைட். இதெல்லாம் இனி எப்போ நீ அறுவடை செய்கிறது இதெல்லாம்?
இதெல்லாம் எனக்கு சூப்பி காய் கண்டு இதுக்கு ஒரு பாட்டி வரும் பேருந்து.
ஆ, சூப்பிக்காய் இது கடையில் பிடிங்க பிடி பிடிங்க கிடக்கும்.
ம் ம் ஓ பிடுங்கி பிடு பிடுங்கி போட்ட காய் தவறப்பட்ட
ஆ, right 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 okay okay. இங்கே பாருங்க மக்களே, இதான் வந்து வத்தகப்பழம். பாருங்க எப்படி இருக்கணும். முதல் முறையாக நான் நேரில் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இன்றைய கொக்குழாயில் முல்லைத்தீவில் கொக்குழா பகுதிக்குள்ள வந்திருக்கிறோம்.
மஞ்சள் அடிக்க பிஞ்சு.
இங்கே பாருங்க. இதில் வந்து நீங்கள் என்ன பிரச்சனையை வந்து எதிர்கொள்றீங்க?
இதில் வந்து ஒரு நோய் பிரச்சனை ஒன்று இருக்குது. கூட காலத்தில் கடும் வெயிலுக்கு ஒரு பொங்குற காயில் மேலே வந்து அம்மன் மருந்த மாதிரி ஒரு பொங்கல் ஒன்று வரும்.
ஆ ஆ இப்போ மருந்து அடித்து நீங்கள் அதை சரிப்படுத்தலாதோ?
அது வந்தால் கொஞ்சம் அதுக்கு மருந்து இல்லை, வைரஸ் உண்டு Virus உண்டு.
C virus. ஆ, right right. இப்போ நீங்கள் இதுக்குள்ள வந்து எவ்வளோ முதல் போட்டிருக்கிறீங்க?
இதுக்குள்ளே முதல் ரெண்டு டின்னுக்கும் பெருசா டின்னுக்கு இருபது சிலவெல்லாம் தள்ளி ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சிலவு கொண்டு வரும்.
ஆ ஐம்பதாயிரம் ரூபா.
ஐம்பதாயிரம் ரூபா சில கொண்டு வரும்.
அண்ணா நாங்கள் போட்ட காசை விட நல்லா உழைக்கலாம் என்ன, நல்ல வருமானம் இருக்கலாம்.
ஒரு ஒரு நாலு ஒன்பதுக்கு காய் கொடுத்து நாங்கள் ஐம்பதாயிரம் ரூபா சில
ஆ ரைட் ரைட்டு. ஆ இதுக்கு தோட்டத்துக்கே இருக்கணும் என்ன?
தோட்டத்துக்கே இருக்கணும். போன மாதிரிக்கு பதிமூணு ஏக்கருக்கு ஐம்பத்தொரு டின் பத்தை வச்சுனாங்க.
ஆ ரைட். இப்போ பார்த்தாங்க குரங்கெல்லாம் முடிங்கன்னு போகுது.
ஓ எல்லாம் எல்லாருக்கும் விட்டுருக்கு. இப்போ மக்களுக்கு குரங்குக்கு எல்லாம் விட்டுருக்கு. தோட்டம் காய் ஏற்ற வண்டியெல்லாம் ஏற்றியாச்சு.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டு.
தண்ணி கிடக்கிற எல்லாரும் சாப்பிட்றோம்.
சரி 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 சரி. அப்போ இதே இதை சோளம் இப்போ ரெண்டு வியல்
சோழனுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது இப்போ.
பதினஞ்சு நாள் அறுவடை செய்வியல் என்ன?
ஓ அறுவடை சரி.
வந்த அறுவடை பார்க்கலாம் என்ன?
ஓ ஓ
இப்போ இது என்ன என்ன எத்தனை நாள் வச்சுது?
இப்போ நாற்பத்தஞ்சு நாள்.
நாற்பத்தஞ்சு நாள். இப்போ அறுபது நாள் அறுவடை செய்கிற என்ன?
ம் அறுபது நாளெல்லாம் அறுவடை சரி.
Right right right. இதுக்கு எத்தனை பரப்பண்ணா இதுக்கு சோளம் வச்சிருக்கு?
இதுக்கு சோளம் ரெண்டு ஏக்கருக்கு போட்டிருக்கிறோம்.
ரெண்டு ஏக்கர்.
ம் இது கச்சான், கச்சானுக்குள்ளே சோளம், கச்சானுக்குள்ளே சோளம்.
இப்போ இந்த கச்சான் தானே? அதான் எனக்கு டவுட் இருந்தது கச்சான். ஆ ரைட் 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 ரைட். கச்சான் வச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
கச்சான் போட்டு இன்றைக்கு எண்பது நாள்.
ஆ ஆ இதுக்கே முளைச்சிருக்கு வத்தாப்பழமும் கிடக்க.
நாங்கள் போன மாரிக்கு போட்டு நாங்கள் அதில்
ஆ ரைட் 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 ரைட். இங்கே பாருங்க போன மேரிக்கு கச்சான்.
போன மாரிக்கு போட்ட. ம்
ஆ right right right. Okay okay. அங்கெல்லாம் கிடக்க மத்தாப்பழம் என்ன?
வத்தப்பெல்லாம் கலையங்க.
ஆ ரைட் ரைட்டு.
அதுக்கு டுபாய் பூசணி வச்சுருக்கிறோம். அங்கே மேல் தோட்டத்துக்கு அதுக்குள்ளே ஒரு இருபது பத்தை வச்சுருக்கிறோம்.
ஆ டூவாய் பீஸ் அங்கே கிடக்கு.
அது டுபாய் இப்போ நடுறோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு. கச்சான போய் நீங்கள் எப்போ அறுவடை?
கச்சானுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கிடக்க பிடுங்க.
பதினஞ்சா கிடக்கு.
ம்
ஆ ரைட் ரைட் ரைட். பாருங்க எத்தனை ஏக்கர் சொன்னீங்க இது சோளம்?
இது சோளம் ரெண்டு ஏக்கரு கிடக்கு.
ரெண்டு ஏக்கர் கிடக்கு என்ன?
ம்
ரைட் ரைட் ரைட்டு. பாருங்க ரெண்டு ஏக்கருக்கு வந்து சோளம் நட்டு வச்சுக்கணும். நல்லா காற்று என்ன?
ஓ நல்ல காற்றோட்டம்.
சூப்பர் காற்று, செம்மையாக இருக்குது காற்று. எப்படி இருக்கு வத்தாப்பழம்? இன்றைக்கு உடைச்சி சாப்பிட போகிறோம். இங்கே மாமா கொண்டு வச்சுக்கிறான். இந்த இதே முடி இந்த ரெண்டு அடிப்போம்.
நம்ம பாருங்க பழம் கிடக்கும் உங்கள்.
இப்படி ஒரு போட்டு எடுப்போம். மாமா அஞ்சு பேர் கையில் வச்சு ரெண்டு. ஓகே அன்னையோட வந்து நாங்கள் கதைச்சோம். இங்கே பாருங்க, இங்கே வந்து முழுக்க முழுக்க வத்தாப்பழம் தான் கிடக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து அளவான சைஸ். இதெல்லாம் வந்து இப்போ அறுவடை செஞ்சுட்டாங்களாம். கிட்டத்தட்ட ஏழாயிரத்து அஞ்சூறு கிலோ வந்து அறுவடை வந்து வந்து செஞ்சிருக்கணும். ரெண்டு தரத்துக்கு இல்லை. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு இங்கே இருந்தோம். நிறைய நாளாக வரணும் வரணும்னு ஆசை. இன்றைக்கு அந்த ஆசை வந்து நிறைவேற்றுது. இங்கால பாருங்க, ஒரே இடத்துல ஒரே இடத்துல இத்தனை பழம் இருக்குன்னு பாருங்க, குட்டி குட்டி குட்டியா. இதெல்லாம் வந்து ஆஞ்சி கொடியிலேருந்து ஆஞ்சிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்க ஆட்கள் வந்து குரங்குகள் வந்து அப்படி வந்து பிடிக்க பிடிக்கணும் போயிடுமாம். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பெரிய சைஸ். இதெல்லாம் கொடியோடு இருக்குது அப்படியே. இல்லை இல்லை பெரிய சைஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்க, ஒரே இடத்துல வந்து எத்தனை பழம் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது சிலதுகள் வந்து இதில் பாருங்க, இந்த நோய் தாக்கங்கள் வந்து இதன்றுமா. அப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஆஞ்சி மாதிரி கிடக்கு, ஆஞ்சி ஆஞ்சியாக கிடக்கு அப்படியே. இதெல்லாம் வந்து ஆக்களை கொடுப்பேன் மேம், பக்கத்தில் இருக்க ஆக்கள் சொந்தக்காரன் வந்து எடுத்துன்னு போவேன் மேம். இங்கே பாருங்க, அப்போ பார்த்தேன் குரங்கொண்டு கையில் வந்து கொண்ட பிடுங்கிட்டு கொண்டு ஓடுறேன். இங்கே அதெல்லாம் அறுவடை செஞ்சிட்டேன். ரெண்டு தரம் வந்து அறுவடை வந்து செஞ்சிருக்கணும். நிலத்தோட வந்து பார்க்க நல்லா இருக்கு. இது வந்து வேறு கலராக இருக்கும்னு நினைக்கிறேன். சிலது அந்த மஞ்சள் கலர்லேயும் வந்து வேற இல்லை, மஞ்சள் கலரில் அப்படி கலர்னு நினைக்கிறேன். பெரிய சைஸ்களும் இருக்குது. இங்கே பாருங்க, பெரிய சைஸ்களும் இருக்குது, சின்ன சைஸ்களும் இருக்குது. அப்படியே நாங்கள் பார்த்து கொண்டே போகலாம். அந்த நீட்டுக்கு அப்படியே வத்தக பழத்தோட்டம் தான். எப்படி இருக்கு வத்தக பழம். ம் இங்கே பாருங்க, ஒரே இடத்துல இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆஞ்சு ஆஞ்சு வச்சுக்கணும். அந்த பருவங்களுக்கு வந்த உடனே அப்படியே வந்து ஆஞ்சு ஆஞ்சு வச்சுக்கணும். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல. இங்கே முழுக்க முழுக்க நல்ல பெரிய பெரிய காயெல்லாம் கிடக்குது. இதெல்லாம் இப்போ சொல்ல போனால் அறுவடை செஞ்ச பிறகு பாருங்க, இங்கே இதில் சொன்ன மாதிரி இந்த அழுகிற தன்மையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ அழுகிற தன்மை இருக்குன்னு பாருங்க. அந்த நோய் வந்துருமாம், அதுக்குள்ளே அறுவடை செஞ்சிருவாங்க. இங்கே இதெல்லாம் வந்து கொஞ்சம் பழதா போச்சு. இது இங்கே நிறைய இருக்குது. இங்கே இருங்க, இதெல்லாம் வந்து குரங்கெல்லாம் வந்து கோதி சாப்பிடு. இங்கே அழுகிறது, இங்கே அழுகி அழுகி போய் கிடக்குது. அதனால ஆக்களுக்கு வந்து பிடுங்கி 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 அவங்களையும் வந்து கொடுப்பாங்க. சில அறுவடை செஞ்சேன்னு சொல்லிச்சுன்னா அப்புறம் சும்மா நடக்கும், வீணாக போகிறானே. இங்கே இருங்க, பக்கத்து பக்கத்துல எல்லாம் கிடக்குது. நல்ல பெரிய பையனை பார்க்க என்ன ஒரு மயக்கன்னு சொல்லிச்சுன்னா அந்த பெரிய பெரிய பழங்கள் எல்லாம் இங்கே இருங்க. இதெல்லாம் கொடியில் அப்படியே இருக்கு, நல்லா இருக்குல்ல? எப்படி இருக்கு? நல்ல பெரிய பழம் கொடி கொடியாக அப்படியே இருக்குது. முழுக்க முழுக்க அங்கால எல்லாம் முழுக்க முழுக்க வத்த பழங்க. எவ்வளோ நீட்டுக்கு வச்சுக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்களா? இங்கே வருங்க, அப்படியே நீட்டுக்கு நீட்டுக்கு அப்படியே வச்சுக்காங்க. இங்கால ரெண்டு ஏக்கர் நீட்டுக்கு அப்படியே சோளம். கீழே பாருங்க கச்சான் எப்படி இருக்கு, முழுக்க முழுக்க கச்சான். அப்பா சோளம் வந்து ஒரு அறுவடை செய்ய ஏக்கருக்கு எடுக்கொண்டு ஆசையாக தான் இருக்கு. பார்ப்போம் என்ன யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வாரம் நினைச்சா தான். இங்கே பாருங்க, முழுக்க முழுக்க பொத்தி வச்சுட்டு இங்கே பாருங்க. என்ன ஒரு பத்து பதினஞ்சு நாளில் பத்து பதினஞ்சு நாளில் அப்படியும் அறுவடை செய்வினம். இங்கே பாருங்க, பா அப்படியே மேலே காட்டுறேன் பாருங்க. சோள தோட்டத்தை வந்து பாருங்க, மேலே இருந்து பாருங்க எப்படி இருக்கு சோள தோட்டம். சோள தோட்டம் அதுக்குள்ள கச்சா எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? ஹா. இன்றைக்கு நாங்களும் ஓசியில் ஒரு ரெண்டு மூணு பழம் சாப்பிடுவோம். இங்கே இங்கால வத்தா பழம். இந்த குடிலுக்கெல்லாம் வந்து ஆக்கள் இருந்தவ அந்த வேலை தோட்டக்காரர் வந்து அதிகமாக இங்கே நிற்கிறவையா. ஏண்டா பழங்கள் வந்து குரங்குகள் வேலைக்கு இரண்டு மண்டோடியா இங்கே இங்கே இருங்க. இதான் நம்ம இந்த ஹொட்டில் பாருங்க எப்படி கண்டு இதெல்லாம் அந்த அண்ணன் வந்து படுத்துக்கிறவர். காவலுக்கு அந்த லைட்டுகள் எல்லாம் கிடக்கு பாருங்க. மேலே மேலே உள்ள சொப்பு பேக் எல்லாம் வந்து செடி வச்சு கொண்டு வர நல்லா இருக்குல்ல. பனை ஓலையில் வந்து இந்த ஹோட்டலை வந்து வடிவம் வச்சுக்கிறேன், நல்லா இருக்கு. அப்பா செம்மையாக இருக்குல்ல ஹோட்டல். முஸ்குட்டி முஸ்குட்டி. ஓகே, காலை வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைய நாளில் வத்தகப்பழ தோட்டமும் அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சோளந்தோட்டம். சோளந்தோட்டத்தை வச்சுட்டு அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இங்கே பாருங்க கச்சான் வச்சுக்காங்க. கச்சான் தோட்டம் இன்றைக்கு வந்து வடிவாக பார்த்தோம். அந்த அண்ணாக்க தோட்டம் வச்சுக்கிற அண்ணா கூடயும் வந்து வடிவாக வந்து காய்ச்சோம். என்ன மாதிரி அந்த பயிரை வந்து இப்போ பயிரிடுறது இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து கேட்டோம். காலை பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். Okay, bye. Okay, பார்த்தீங்கன்னா இப்போ வத்தாப்பழம் வந்து தோட்டத்துக்கு வந்து பறிச்சு கொண்டு வந்தது வட்டி நாங்கள் இப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்காக வட்டி நாங்கள். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே சிவப்பு கலர், நல்ல சிவப்பு கலரில் அப்படி இருக்குது. அடிக்க போகிறோமே. ம்
பா தேன் மாதிரி நிற்கிறா, தேன் மாதிரி. எங்க தேன் மாதிரி இருக்குதுங்க வத்தப்பழம்.
ம் ம் சூப்பரா
சும்மையா இருக்கும், சும்மையா இருக்கும். இங்க நல்ல இனிப்ப.
ம் சாப்பிட பார்த்துல எப்படி இருக்குது?
ம் என்ன இனிப்புடா
எப்படி இருக்கு? நல்ல இனிப்பு இல்லை? அதான் சொன்ன சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு.
போய் புண்ணியம் விடாம
ஆ இல்லை வீட்டு அஞ்சு பிடிக்கணும் தான். ஆனால் சும்மா விட்டுருக்கா கூட மிஞ்ச நாங்கள் போய் நீங்கள் சாப்பிடணும் என்ன ஏன் இங்கே வேறங்க அந்த அந்த சிவப்பு பழத்தை பாருங்க. இதான் நான் சாப்பிட்ட பழம். இதான் நான் சாப்பிட்டது. நல்ல சிவப்பு பழம், மணியாக இருக்கு. அப்படி ஆ நல்ல குளிர்மை இல்லை இது.
வெயிலுக்கு சூப்பர்.
ஓ இது நல்ல குளிர்மை.
ம்.
ம் ஆ அமுதம் வாயிலெல்லாம். ம்.